Honey Badger. என்னப்பா பேர்லேயே தேன் இருக்கு அப்படின்னு இனிப்பா இருப்பாலாம் நினச்சிடாதீங்க. பைபிளில் பண்ணுற வேலை ஒன்று ஒன்று வேற லெவலில் தரமாக இருக்கும். ரைட்டு. இந்த ஹனி பேஜரை பொறுத்த வரைக்கும் இவனுக்கு எல்லாமே பிடிக்குங்க. இந்த உணவு பிடிக்கும், அந்த உணவு பிடிக்கும்லாம் கிடையாது. எல்லாமே ரொம்ப பிடிச்ச உணவு தான். அதுவும் A to Z எல்லாத்தையும் சாப்பிட்றவன். காலைல தூங்கி எழுந்துக்கிறானா, எழுந்ததும் அந்த ஏர்லி மார்னிங் என்ன தெரியுமா பண்ணுவான்? ஸ்நாக்ஸை தேடுவான். ஏர்லி மார்னிங் ஸ்நாக்ஸ்ன்னு எங்கே தேடி போவான் தெரியுமா? எங்கே பாம்பு படுத்துக்கிட்டு இருக்கு அங்கே போ, எங்கே இந்த குரொக்கடைல் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கு அங்கே போ, இல்லை ஆஸ்ட்ரிச் இருக்குல்ல அது எங்கே இருக்கு தேடி போ. முட்டை வேணும், அவ்வளோதான். காலையில் எழுந்ததுமே ஏர்லி மார்னிங் ஸ்நாக் அவனுக்கு முட்டை தான். இதுக்காக அவன் போகிற இடம்லாம் பார்த்தீங்களா எல்லாமே ஆபத்தான இடம். இந்த ஹனி பேஜர் இருக்கால, இவன் இது போல ஒரு த்ரெட் எல்லாத்தையுமே லெஃப்ட் ஹேண்டாக டீல் பண்ணுறதுல பேர் சொல்கிற ஒரு ஆளுங்க. ஸோ காலைல ஏர்லி மார்னிங்கில் ஸ்நாக்ஸ் முடிச்சாச்சா, அதுக்கப்புறம் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும்ல, கிளம்பி போவான். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன தெரியுமா போவான்? பாம்புலாம் எங்கே இருக்குது வா அங்கே போவோம் அப்படின்ட்டு இந்த உலகத்தில் கொடிய விஷத்தன்மை கொண்ட பாம்புகள் இருக்குல்ல அதை தேடி போவான். போகிறவன் யூனிக்கான பயாலஜிக்கல் ரெசிஸ்டன்ஸ் அவனுக்கு இருக்கிறத பயன்படுத்தி அந்த பாம்புகளை பிடிச்சி ஒரு வழி ஆக்குவான் பாருங்க. ஏதோ நூடுல்ஸ் நம்ம பிச்சு சாப்பிடுவோம்ல, லிட்டரலா அதுமாரி பாம்புகளை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருப்பான். அதுலயும் இந்த கொடிய விஷம் கொண்ட பாம்புகள் வகையில முக்கியமானதாக கருதப்படுற பிளாக் மாம்பா, அந்த பாம்பு கச்சாலும் இவனுக்கு ஒன்றுமே ஆகாது. இவனுக்கு மருந்து என்ன தெரியுமா? பாம்பு கடி வாங்கிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எழுந்தா போதுங்க, அவனுக்கு ஒன்றுமே ஆகாது.